Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். சிக்கன் குழம்பு செய்யும்போது எப்போவுமே வந்து லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா? அந்த மாதிரி தேங்காய் அரைக்கும் போது அது கூட கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்து அரைச்சி கடைசியாக குழம்போடு சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும்.
இடி உரல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கழுவிட்டு வைப்போம். என்ன தான் நம்ம கழுவி சுத்தமாக வச்சுருந்தாலுமே சில நேரங்களில் அதில் வந்து பூச்சி ஏதாவது போய் வாய் வைக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த வாய் சைஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் பாக்ஸு. அதை வந்து கரெக்டாக எடுத்து இது மேலே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளே எந்த கேப்புமே இல்லை இல்லையா, இதனால் எந்த பூச்சியும் அதில் வந்து வாய் வைக்காது, ரொம்ப சுத்தமாக இருக்கும். தயிர் நாம் வீட்டில் உர ஊற்றி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி, சீக்கிரமாக வந்து புளிச்சு போகாமல் இருக்கணும்னா ஒரு துண்டு போல் இஞ்சி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு அதை தயிரில் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால தயிர் வந்து புளிச்சு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த மாதிரி பிஸ்கெட்டு, மிக்சரு அதெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வச்சுருவோம் இல்லையா? வெளியில் வச்சாலே வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஆகிடும், மொறுமொறுப்பு தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். இதை வந்து மொறுமொறுப்பாக மாற்றணும் அப்படின்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்குறப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா மொறுமொறுப்பாக மாறிடும்.
முட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கவரில் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்படியே வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் ட்ரேயில் வச்சு ஸ்டோர் பண்ணுவீங்க. இனிமேல் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்த உடனேவே இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா கழுவி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு வெளி வெளிப்புறத்தில் நிறைய வந்து அழுக்குகள் கிருமிகள்லாம் இருக்கும். இது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதோ இல்லை அப்படியே போட்டு வேக வைக்கிறதோ வந்துட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கழுவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே வந்து போயிடும். இப்போ கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இதை உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வந்து முட்டையெல்லாம் மூழ்கிடுச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை. அப்படி மூழ்காமல் மேலே மேலே வந்து மிதந்துச்சு அப்படின்னா அது அழுகி போன முட்டைன்னு கண்டுபிடிச்சிடலாம். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்புக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பழைய அரிசி வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் ஒரு கால்வாசி அளவில் அரிசி வந்து போட்டுட்டு இப்போ நம்ம கழுவுன முட்டை இருக்குது பார்த்திங்களா, இதை நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கூர்மையான பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறப்போ முட்டை வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வாசனை வரும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி வந்து வாசனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு துண்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பில் உள்ள ஒரே ஒரு பெரிய துண்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாலே எத்தனை மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்து எந்த வாடையுமே வராது. மொதல் டைம் ஆட்டுறப்போ எப்படி வாசனை இருந்ததோ அதே மாதிரி வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும்.
இந்த மாதிரி செராமிக் கப்லேயோ இல்லை கண்ணாடி டம்ளர்லேயோ நீங்கள் வந்துட்டு பால் இல்லை டீ இந்த மாதிரி தண்ணி ஏதாவது வந்து ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு கப்லேருந்து இன்னொரு கப்புக்கு வந்து மாற்றுறப்போ எப்படி நம்ம ஊற்றினாலுமே அது வந்து சிந்திரும். சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த கப்புக்கு மேலே வச்சு விட்டுருங்க. கப்புக்கு மேலே வைக்கிறதுமே வந்து ஸ்பூனோட நடுப்பகுதி வந்துட்டு அந்த ஓரத்தில் வந்து படுற மாதிரி வைங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஊற்றுறப்போ கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ வந்து வெளியில் சிந்தாது. கண்ணாடி டம்ளரில் அந்த செராமிக் கப்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றுறப்போ நமக்கு வந்து கொட்டும் இல்லையா வெளியில், அந்த மாதிரி வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வந்து செஞ்சோன்னா கொஞ்சம் கூட சிந்தாது. நம்ம வீட்டில் பருப்பு வகைகள்லாம் யூஸ் பண்ணுவோம். பருப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை நீங்கள் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமாக வந்து வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி வரதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பருப்பு வாங்கி கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளை வந்து போட்டு வச்சுருங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான். இந்த பருப்பில் வந்துட்டு பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பாதி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்கக்கூடிய பருப்போட அளவு வந்து கம்மிங்கிறதுனால பாதி அளவு பிரியாணி இலையை எடுத்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து வச்சு விட்டுறேன். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்கானாலும் இதில் வண்டு பூச்சி எதுவுமே வைக்காது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெண்பொங்கல் வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்போ பாசிப்பருப்பு வந்து நம்ம சேர்த்து செய்வோம். அந்த பாசிப்பருப்பை கொஞ்சமாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி கூட கலந்து கழுவி எப்போவுமே ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து வெண்பொங்கல் செய்வோம். அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறமா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் பருப்பை வந்து நார்மலாக சேர்த்து கழுவாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு கழுவுறீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிக்கு பதிலாக பால் வந்து ஊற்றி நீங்கள் ப வெண்பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும்.
பெரிய வெங்காயம் நம்ம வந்துட்டு அதிகமாக வாங்கி வைப்போம் இல்லையா சில நேரங்களில். அது வந்து மழை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அடுக்கி வைக்கக்கூடிய தட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால வெங்காயத்தில் எவ்வளோ ஈரப்பதம் இருந்தாலும் அதை வந்து இந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வெங்காயம் வந்து கெட்டு போகாது, அழுகி போகாது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உடச்ச தேங்காய் இந்த மாதிரி அரை மூடி தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தேங்காவை எப்படி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காயில் ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து தூளுப்பு எடுத்திருக்கேன். தூளுப்பு வந்து உள்ளே வந்து தூவிட்டு நல்லா அந்த தேங்காவோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இன்னும் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து கண்ணாடி கவர் மாதிரி வந்து இருக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி கவர் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக உங்கள்கிட்ட பாலித்தீன் கவர் தான் இருக்குன்னா அது கூட வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தேங்காயோட மேல் பகுதியில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாலித்தீன் கவர் அப்படின்னா நல்ல பெரிய கவர் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து பின்னாடி நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. சுருட்டி அப்படியே வந்து எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். என்கிட்ட இருந்தது பார்த்தோன்னா சின்ன சைஸ் கவர் தான். அதனால் நான் இது மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கெட்டு போகாது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணியிருக்கிறதுனால இதுக்குள்ளே எந்த காற்றுமே வந்து போகாது. அதனால் தேங்காய் வந்துட்டு அழுகி போகாமல் அந்த ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
காளான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே கழுவுறதுக்கு இந்த ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம வாங்கிட்டு வர காளான் வந்துட்டு நல்லதாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அழுகி போயிருக்கிற மாதிரி மேலே வந்து தோலெல்லாம் கொஞ்சம் நிறம் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான காளான் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து காளான் வந்து ஒரு இதில் தட்டிட்டு இதை வந்து தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொ பொருள் வந்து சேர்த்து கலந்து கழுவி எடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாவு வந்து ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மைதா மாவு இல்லை கோதுமை மாவு இல்லை அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு போட்டு வந்து கழுவுறப்போ அந்த மேல் பகுதியில் ஒரு மாதிரி வந்து லேயர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது நல்லா உறிஞ்சு வந்துடும். நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து மாவு வந்து தட்டிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மேல் பகுதியில் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்க்கிறப்போவே வந்து பார்த்தோன்னா அது மேலே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காளானில் வந்து இந்த மாவு போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு கூட கழுவி எடுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே வந்து கழுவி எடுக்கிறீங்கனாலும் எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே நல்லாவே வந்து ரிமூவ் ஆகிடும். இதுக்கப்புறமா நம்ம லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே வந்து தண்ணியில் கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து காளான் வந்து மாறிடும். இப்போ நான் வந்து நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு தண்ணியில் போட்டு வந்து கழுவிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவுறப்போ கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது இன்னொரு தண்ணியில் கழுவணும் அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கு எல்லாம் க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கையிலே தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுக்குறப்பவே வந்து பார்த்தோன்னா அழுக்கு எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இன்னொரு தண்ணியில் வந்து கழுவிக்கலாம். கழுவிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். இப்போ நான் அடுத்த தண்ணியிலையும் வந்து கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடுச்சு. கேஸ்
குழந்தைங்களோட ஷூவோ இல்லை பெரியவங்களோட ஷூவோ எதுவாக இருந்தாலும் வந்துட்டு மழை காலத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி வந்து கெட்ட வாடை வரும். அது இல்லாமல் நம்ம வந்துட்டு அதை அடிக்கடி வந்து துவைக்கவும் முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஷூவோட வெளிப்புறத்துலேயும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே பூச்சிகள் எதுவும் போகாமலும் இருக்கும். இந்த கெட்ட வாடைங்கிறதும் வரவே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஷூவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களோட ஷூவாக இருந்தாலும் சரி குழந்தைங்களோட ஷூவாக இருந்தாலும் சரி நார்மலாக அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா அதுக்குள்ளே எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்கவே இருக்காது. மழை காலத்தில் இந்த டிப் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.